வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். கோவாவில் நடைபெறும் நான்காவது இந்திய எரிசக்தி மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை தொடங்கவுள்ள நிலையில் இன்று அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் பணிக்குச் செல்லும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இன்று முதல் வரும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் பெங்களூரு அணிக்கு எதிரான ஆட்டத்தில் மும்பை அணி பதினைந்து ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். நான்காவது இந்திய எரிசக்தி மாநாடு இன்று தொடங்குகிறது. கோவாவில் நடைபெறும் இந்த மூன்று நாள் மாநாட்டில் காணொலி காட்சி வாயிலாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். இந்த மாநாட்டில் மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி, ஐக்கிய அரபு அமீரகத்தின் தொழில்துறை அமைச்சர் டாக்டர் சுல்தான் அகமது அல் ஜபார், கனடா நாட்டின் எரிசக்தித்துறை அமைச்சர் திரு டிம் ஹாக்ஸ்டன், அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு நாடுகளைச் சேர்ந்த முக்கிய பிரதிநிதிகள் பலர் இதில் கலந்து கொள்கின்றனர். இந்த மாநாட்டில் எரிசக்தித்துறையின் எதிர்கால வளர்ச்சி, பாதுகாப்பு, முதலீடுகள் ஆகியவை குறித்து விவாதங்கள் நடைபெறுகின்றன. இந்த மாநாட்டில் நூற்று இருபது நாடுகளைச் சேர்ந்த எழுபத்தி ஐந்தாயிரம் பிரதிநிதிகள் கலந்து கொள்ள இருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கவுள்ள நிலையில் இன்று அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். இந்த கூட்டம் இன்று காலை பதினோரு மணிக்கு தொடங்குகிறது. தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சினைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிப்பது குறித்து இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என்று தெரிகிறது. பட்ஜெட் கூட்டத்தொடரானது நாளை தொடங்கி ஏப்ரல் இரண்டாம் தேதி வரை இரண்டு கட்டங்களாக நடைபெறும் என்று திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். மத்திய பட்ஜெட் பிப்ரவரி ஒன்றாம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தொடங்கி வைத்து மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்களிடம் அவர் உரையாற்றவுள்ளதாக நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகள் காரணமாக வலுவான, வளமான இந்தியாவிற்கான அடித்தளம் அமைக்கப்பட்டு வருவதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் அமைப்பு சாரா தொழிலாளர்களிடம் உரையாற்றிய அவர், மக்களை மையப்படுத்தி நிர்வாகம் மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சித் திட்டங்களுக்கான நடவடிக்கைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி மேற்கொண்டு வருவதாகவும், இதன் காரணமாக சமூக பாதுகாப்பு பலமடைந்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். எண்பது கோடி மக்களுக்கு இலவச உணவு தானியங்கள், மின்சாரம் மற்றும் சமையல் எரிவாயு இணைப்புகளை வழங்க எளிதான நடைமுறை, விவசாயிகளுக்கு நேரடி பணப்பரிமாற்றம், குழந்தைகளின் கல்விக்கான உதவித்தொகை உள்ளிட்ட மத்திய அரசின் திட்டங்கள் காரணமாக வலுவான, வளமான பாரதத்தின் அடித்தளம் அமைந்து வருவதாக திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார்.
இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் பணிக்குச் செல்லும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூரில் நேற்று நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், அண்மையில் அவதார் என்ற குழுமம் நடத்திய ஆய்வில் இந்தியாவிலேயே பெண்களுக்கான பாதுகாப்பு, ஆரோக்கியம், கல்வி முதலான சமூக காரணிகளில் சிறந்து விளங்குவதாக குறிப்பிட்டுள்ளார். நூற்று இருபத்தைந்து நகரங்கள் கொண்ட அந்த பட்டியலில் முதல் இருபத்தைந்து நகரங்களில் சென்னை, கோவை, திருச்சி, மதுரை, வேலூர், சேலம் மற்றும் ஈரோடு ஆகிய ஏழு நகரங்கள் இடம்பெற்றுள்ளதாக திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தெற்கு ரயில்வே மண்டலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுகளில் மூன்றாயிரத்து ஐநூற்று எழுபது சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டதாக தெற்கு ரயில்வேயின் பொது மேலாளர் திரு ஆர் என் சிங் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற குடியரசு தின விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், பயணிகள் எண்ணிக்கை ஆறு புள்ளி இரண்டு சதவீதமாக அதிகரித்துள்ளதாகவும், தற்போதைய நிதியாண்டில் தெற்கு ரயில்வேயின் மொத்த வருவாய் ஒன்பதாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தாறு கோடி ரூபாய் உயர்ந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இது கடந்த ஆண்டை விட ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகம் என்றும் அவர் கூறினார். இந்த ஆண்டில் இதுவரை சுமார் ஐம்பத்தெட்டு கோடி பேர் தெற்கு ரயில்வேயின் சேவையை பயன்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் வருடத்திற்கு நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டுமே பணி என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நாடு முழுவதும் வங்கி ஊழியர்கள் இன்று வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். தற்போது இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் வங்கிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் அனைத்து சனிக்கிழமைகளிலும் விடுமுறை வழங்கிடக் கோரி போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். இது தொடர்பாக தலைமை தொழிலாளர் ஆணையருடன் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாததை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக வங்கி ஊழியர்களின் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட தாளவாடி அருகே ஒற்றை யானை சாலையில் செல்வோரை அச்சுறுத்தி வருவதை அடுத்து வனத்துறையினர் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட தாளவாடி அடுத்த கேர்மாளம் சத்தியமங்கலம் சாலையில் சென்று கொண்டிருந்த சரக்கு வாகனங்களை ஒற்றை காட்டு யானை வழிமறித்து காய்கறிகள், உணவுகள் உள்ளதா என தேடியபடி உலா வந்தது. சிறிது நேரம் வாகனத்தை சோதனையிட்ட பின்பு உணவு ஏதும் இல்லாததால் யானை வனப்பகுதிக்குள் சென்று மறைந்தது. இதனால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். தாளவாடி மலைப்பகுதியில் உள்ள வனப்பகுதி சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் வன விலங்குகளிடமிருந்து பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையுடனும் பயணிக்க வேண்டுமென வனத்துறையினர் அறிவுறுத்தி வருகின்றனர். ஈரோட்டிலிருந்து பி. சி. மூர்த்தி.
தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் ஏற்பட்டுள்ள வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இன்று முதல் வரும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்று அந்த மையம் மேலும் தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். அமெரிக்காவின் மெயின் மாகாணத்தில் ஏற்பட்ட பனிப்புயலில் தனியார் ஜெட் விமானம் ஒன்று சிக்கி விபத்துக்குள்ளானது. இதில் ஏழு பேர் உயிரிழந்தனர். ஒருவர் படுகாயத்துடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அமெரிக்க தயாரிப்பு பொருட்களை கியூ ஆர் கோடு மூலம் கண்டறிந்து அவற்றை புறக்கணிப்பதற்காக டென்மார்க் நாட்டின் புதிய செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்திய குடியரசு தினத்தில் கௌரவிக்கப்பட்ட ஆழ்கடல் ஆராய்ச்சித்துறையைச் சேர்ந்த விஞ்ஞானிகளை மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் நேரில் சந்தித்து பாராட்டு தெரிவித்தார். இந்திய கடற்படையின் முதல் பயிற்சி படைப்பிரிவு தாய்லாந்து நாட்டின் கடற்படையுடன் இணைந்து இன்று முதல் போர் பயிற்சிகளில் ஈடுபட உள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஊராட்சி ஒன்றியம் முப்பது வெட்டி ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஆற்காடு சட்டப்பேரவை உறுப்பினர் திரு ஈஸ்வரப்பன் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சந்திரகலா ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். தேசிய அளவில் நடைபெற்ற குங்ஃபூ தற்காப்பு கலை சாம்பியன்ஷிப் போட்டியில் கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மலை கிராமங்களைச் சேர்ந்த அரசு பள்ளியில் பயிலும் பதிமூன்று மாணவ மாணவிகள் பதக்கங்களை வென்று சாதனை படைத்ததற்கு பாராட்டு விழா நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் புதன் சந்தை பேருந்து நிறுத்தத்தில் புதிய வழித்தட பேருந்து சேவைகளை நாமக்கல் நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் திரு மாதேஸ்வரன் நேற்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பு ஐயா வைகுண்டசாமி தலைமைப்பதியில் தை திருவிழா தேரோட்டம் மிக விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் பெங்களூரு அணிக்கு எதிரான ஆட்டத்தில் மும்பை அணி பதினைந்து ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. வதோதராவில் நேற்றிரவு நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் விளையாடிய மும்பை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரன் எடுத்தது. பின்னர் விளையாடிய பெங்களூரு அணி இருபது ஓவர் முடிவில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்று எண்பத்தி நான்கு ரன் எடுத்து தோல்வியை தழுவியது. இன்று நடைபெறும் போட்டியில் குஜராத் அணி தில்லியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி வதோதராவில் இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் உலகக்கோப்பை ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி ஜிம்பாப்வே அணியை எதிர்கொள்கிறது. புலாவாயோவில் நடைபெறும் இப்போட்டி பிற்பகல் ஒரு மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கோவாவில் நடைபெறும் நான்காவது இந்திய எரிசக்தி மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை தொடங்கவுள்ள நிலையில் இன்று அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் பணிக்குச் செல்லும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இன்று முதல் வரும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் பெங்களூரு அணிக்கு எதிரான ஆட்டத்தில் மும்பை அணி பதினைந்து ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.